குருவே சரணம் சரணம்.
நமஸ்தே ஸ்ரீ. அந்த இரவு தியானம் இருக்கு இல்லையா? எனக்கு அது என்னன்னா கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா, ஆழ்ந்த உறக்கம் ஆழ்ந்த உறக்கம் பெறட்டும் அப்படிங்கிறதோட முடியுது இல்லையா? அப்போ அந்த இரவு தியானம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே படுத்து படுத்து சவாசனத்துல எதுவும் பண்ணணுமா? இல்லை வந்து பார்த்தா உட்கார்ந்து தான் அந்த தியானம் பண்ணணுமா? எனக்கு அது எனக்கு அது கிளியராக கவனிக்கல. எனக்கு ஒருவேளை எதுவும் சொன்னீங்களா நான் கவனிக்கல. நைட்டு எனக்கு டவுட் இருக்கு. அது எப்படின்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க ஜி. சொல்லுங்க ஸ்ரீ. Thank you.
இரவு தியானம் வந்து படுத்து தான் பண்ணணும். படுத்து அப்படியே தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே தூங்கிடணும். நல்ல உறக்கத்துக்கான தியானம் தான் அது. படுத்து தான் பண்ணணும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.